அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் மே 24ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த மே 24 என்ன அப்படின்னா, ஃபீனியல் கேப்ரியல் ஃபேரன்கைஃப் அவர்களுடைய பிறந்த தினம். 1686ஆம் ஆண்டு மே 24ஆம் நாள் பிறந்தார். ஃபேரன்கைஃப் அப்படிங்கிறது மிகச்சிறந்த ஒரு இயற்பியலாளருங்க. இவருடைய கண்டுபிடிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, பாதரச வெப்பநிலை மானியை கண்டறிந்தாருங்க. இன்று நாம் பெரும்பாலும் அளவில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு டிஜிட்டல் மையமான அந்த வெப்பநிலை மானி நமக்கு வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய உடம்புல காய்ச்சல் இருக்கா அப்படிங்கிறத வந்து கண்டறிவதற்காக அந்த பாதரச வெப்பநிலை மானி நம்ம வந்து வாய்க்குள்ளே வச்சு அந்த ஹீட்டை பார்க்குறோம் இல்லைங்களா, அந்த வெப்பநிலை மானியை கண்டறிந்தவர் யார் அப்படின்னா அவர் தான் ஃபேரன்ஹீட் அவர்கள். இவருடைய இந்த கண்டுபிடிப்பிற்காகவே வெப்பநிலையினுடைய அலகு ஃபேரன்ஹீட் என்று இவருடைய பெயரையே வைத்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த மே 24 வேற என்ன அப்படின்னா, நிக்கோலஸ் அவர்களுடைய பிறந்த தினம். 1543ஆம் ஆண்டு மே 24ஆம் நாள் பிறந்தார். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் நூற்றாண்டுகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அந்த கொள்கைகள், அதாவது பூமியை மையமாக கொண்டே அனைத்து கோள்களும் சுற்றி வருவதாக சொல்லப்பட்டதுங்க. அப்போ ஐரோப்பா இதில் அப்போ இவர் வந்து தன்னுடைய ஆராய்ச்சி மூலமாக சூரியனை மையமாக கொண்டுதான் கோள்கள் சுற்றி வருகின்றன என்பதை வந்து இவர் கண்டறிந்தாருங்க. அப்படிப்பட்ட கோபர்னிக்கஸ் அவர்களுடைய பிறந்த தினம்தான் இந்த மே 24ஆம் நாள். இவர் வந்து பார்த்தீங்கன்னா தலாமியை வந்து அப்போ வந்து ஒரு புவி மைய கொள்கையை வந்து கொண்டு வந்திருந்தாருங்க. அப்போ அது வந்து பெரிய அளவில் வந்து பல நூற்றாண்டுகளாக வந்து கிபி 140 அதை சொன்னார். அதன் பிறகு அது மாற்றம் அடையலைங்க. அரிஸ்டாட்டில் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, கதிரவனை மையமாக கொண்டு தான் இந்த மற்ற கோள்கள் எல்லாம் சுற்றி வருகின்றன என்று சொன்னாருங்க. ஆனால் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, மத நம்பிக்கையினுடைய அடிப்படையில் இதை வந்து அந்த கருத்துக்களை வந்து யாரும் ஏற்றுக்கொள்ளலைங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம கோபர்னிக்கஸ் நிக்கோலஸ் அவர்கள் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த அதாவது பூமியை மையமாக கொண்டு அனைத்து கோள்களும் இயங்கவில்லை, சூரியனை மையமாக கொண்டுதான் சுற்றி வருகின்றன அப்படிங்கிற அந்த கொள்கையை வந்து கொண்டு வந்தாருங்க. அதாவது புவி மையம், அதுதான் புவி தான் அனைத்திற்கும், பூமி மண்டம் தான் வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா அனைத்திற்குமான ஒரு மையம் கிடையாது என்பதையும், சூரியன் தான் அனைத்து கோள்களையும் சுற்றி வருகின்றன என்பதையும், சூரியனுடைய நகர்வு வந்து உண்மையான நகர்வு அல்ல, பூமியினுடைய நகர்வதால் சூரியன் அது போன்ற நகர்வதாக தெரிகிறது என்று தன்னுடைய ஆராய்ச்சியின் மூலமாக அவர் சொன்னாருங்க. On the revolution of heavenly body என்ற இவர் ஒரு லத்தீன் மொழியில ஒரு நூலை எழுதினாருங்க. இவர் லத்தீன் மொழியில் எழுதப்பட்டதால் அப்போ அந்த அளவுக்கு அது வந்து பிரபலம் அடையலைங்க. அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கலீலியோ, புரூனோ போன்றவர்கள்லாம் அந்தந்த சூரியனை மையமாக கொண்டுதான் கோள்கள் சுற்றி வருகின்றன என்ற அந்த ஆராய்ச்சியில் இறங்கிய போதுதான் இந்த நூல் வந்து கவனம் பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.